தேர்தல் ஆணையம் பீகார்ல அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை நீக்கியிருக்கிறாங்க, அந்த பட்டியலை தர முடியாது அப்படின்னு அப்பட்டமா தெரிவிச்சிருக்கிறாங்க. அதாவது எதிர்கட்சிகள் கேள்வி எழுப்புறாங்க, எங்களுக்கு அந்த பட்டியல் வேணும், ஏன் அவர்களை நீக்குனீங்க, என்ன காரணத்தால நீக்குனீங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு தேர்தல் ஆணையம் சொல்லக்கூடிய தரப்பு எந்த சட்டத்துல அந்த பட்டியல்லாம் தர சொல்லியிருக்கிறாங்க, அந்த பட்டியல்லாம் தர முடியாது, என்ன காரணம் அப்படிங்கிறது சொல்றதும் அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப எதிர்கட்சிகள் எழுப்பக்கூடிய கேள்விகளுக்கு தேர்தல் ஆணையம் தொடர்ந்து மௌனம் சாதிப்பதும் இல்ல அதுக்கு எதிரா பதில் சொல்றதும், அப்ப தேர்தல் ஆணையம் யாருக்கு கீழே செயல்படுது அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஒரு அடிப்படையான கேள்வி, ஏன் நீக்கினாங்க, எதுக்காக நீக்கினாங்கன்னு தெரிஞ்சுக்கணும். இல்லைன்னா ராகுல் காந்தி அவர்கள் வந்து அந்த பட்டியலை டிஜிட்டல் முறையில வெளியிடுங்கன்னு சொல்றாங்க, அதையும் வெளியிட மாட்டேங்கிறாங்க. ஏன் தேர்தல் ஆணையம் தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள்? மக்களுக்கு வந்து ஒட்டுமொத்தமான நம்பிக்கை, தேர்தல் ஆணையத்தின் மீதான இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான நம்பிக்கை ஆஹ் கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டு இருந்துச்சு, இப்போ ஒட்டுமொத்தமா போயிட மாட்டேங்குது. அந்த அளவுக்கு தேர்தல் ஆணையத்துடைய செயல்பாடுகள் இருக்கு. அப்ப நீங்க தேர்தல் ஆணையத்துடைய செயல்பாடுகளை எப்படி நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுட்டு போங்க.